நீர்நிலைகளை பாதுகாப்பவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயுடன் இந்த ஆண்டு நூறு பேருக்கு அரசு விருது வழங்க உள்ளதாக தேனியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்தார். தேனி மாவட்ட தன்னார்வலர்கள் மற்றும் தேனி பனை நடவு குழுவினர் ஆறாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி தேனி அல்லிநகரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் பனை நடும் தன்னார்வ குழுவினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மஞ்சப்பை உபயோகிப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன் கூறும்போது, சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மட்டும் செயல்பட்டால் போதாது, இதுபோன்ற தன்னார்வலர்கள் அமைப்புகளும் இணைந்து சுற்றுச்சூழலை காக்க வேண்டும். எங்கள் பகுதியில் கஜா புயல் தாக்கிய போது ஏராளமான தென்னை மரங்கள் சாய்ந்தன. ஆனால் ஒரு பனைமரம் கூட புயலில் விழாமல் புயலை தடுத்து நிறுத்தியது என பனைமரம் நடுதல் குறித்து பேசினார். நீர்நிலைகளை பாதுகாப்பவர்களுக்கு சுமார் நூறு பேரை தேர்ந்தெடுத்து ஒரு லட்சம் பணத்துடன் இந்த ஆண்டு அரசு விருதுகள் வழங்க உள்ளோம் என அமைச்சர் கூறினார்.
வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த விழாவிற்கு நாயகராக வீற்றிருந்து இந்த விழாவில் களப்பணியாற்றிய அன்பர்களுக்கும் சிறந்த சேவையாற்றியவர்களுக்கும் விருது வழங்கி சிறப்பிக்க வருகை தந்திருக்கக்கூடிய நமது மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை.
ஆக்சைடை உட்கொள்கின்றன. மரங்கள் அத்தனையுமே கார்பன் டை ஆக்சைடு உட்கொண்டுதான் அதற்கு தேவையான அடுத்த கட்ட உணவாக இருக்கட்டும் அத்தனையும் தயார் பண்ணுது. அது ஒரு காலம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து மின்சாரத்தை நிலக்கரியிலிருந்து மின்சாரத்தை பயன்படுத்த தொடங்குறோம். அதுக்கப்புறம் பெட்ரோல் டீசல் புதைவிட அந்த எரிபொருட்களை பயன்படுத்த தொடங்குறோம். இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். இந்த அளவு கடந்து போயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறோம். எல்லாரும் சொன்ன மாதிரி உலக வெப்பமயமாதலை பற்றி சொன்னாங்க. இப்படி நாம நவீன தொழில்நுட்பத்தை இந்த எரிபொருட்களை பயன்படுத்த தொடங்கியதற்கு பின்பு கார்பன் டை ஆக்சைடுடைய வெளியேற்றம் மிக அதிக அளவில் ஆனதால கார்பன் கற்ற ஓசோன் மண்டலத்தில் படித்ததுனால இந்த பூமிக்கு அனுப்பப்படுகின்ற வெப்பமானது வெளியிலே அனுப்பப்படாமல் இந்த பூமிக்குள்ளே அப்படியே அடைபெற்று இருக்கிறதுனால தான் வெப்பநிலை இன்றைக்கு சராசரியாக ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளில் ஒன்று புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் சராசரியாக உயர்ந்திருக்கிறது.